டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூன் 2, 2024 விரிவான வாராந்திர வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். மே 31ஆம் தேதி தொடங்கிய முதல் சுற்று வெப்பச்சலன மழை நேற்றைய தினம் தீவிரமடைந்து காணப்பட்டது. தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல பரவலாகவும் அநேக இடங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்ல பல இடங்கள்லையும் இடியுடன் கூடிய மழை பதிவானது. தற்போதைய நிலையில வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மேற்கு காற்று குவிதல் தமிழக அட்சரேகையில் நீடிக்கிறது. இதன் விளைவாக வளிமண்டலத்துல காற்றின் போக்குல வேக மாறுபாடு மற்றும் நிலையற்ற தன்மை நிலவுகிறது. அதே போல வளிமண்டலத்துல ஒரு கீழடுக்கு காற்று சுழற்சியும் தமிழகத்தை ஒட்டிய நிலப்பகுதி மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. இதன் விளைவாக இந்த முதல் சுற்று வெப்பச்சலன இடிமழை ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜூன் 7ஆம் தேதி முதல் இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் 2, 3, 4, 5, 6 ஆகிய அடுத்த 5 நாட்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தென்காசி, தேனி, கரூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல பிற்பகல் 3 மணி முதல் இரவு 10 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கக்கூடும். மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே போல இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு ஜூன் 2, 3, 4, 5, 6 ஆகிய அடுத்த 5 நாட்கள் நீடிக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல்.
தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் கேரளா மற்றும் தமிழகத்தில் முழுமையாக துவங்கியிருக்கு.
மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழையாக இருக்கும்.
தெற்கு கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளிலும் துவங்கியிருக்கு.
மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும்.
அதே சூழலில் தென்மேற்கு பருவமழை அடுத்த 2 வாரங்களுக்கு வலுவடையும் சூழல் தெரியவில்லை.
அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளான கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் மற்றும் பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல மே 7ஆம் தேதி முதல் மிதமானது முதல் சற்றே கனமழை பெய்ய தொடங்கும்.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பட்சத்தில் தமிழகம் மற்றும் தமிழகம் உட்பட கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திரா உட்பட தென்னிந்தியாவில் ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்புக்கு சற்று அதிகம் என்ற நிலையில மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
அதற்கு முன்னதாக ஓரிரு முறை இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம்.
தென்மேற்கு பருவமழை குறித்தான விரிவான அறிக்கை நேற்றைய தினம் பதிவேற்றப்பட்டிருக்கு. அது குறித்து நீங்கள் விரிவாக பார்க்க வேண்டுமானால் நேற்றைய காணொலியை பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பரவலான மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. தென்மேற்கு பருவமழை துவங்கி இருக்கும் சூழல்லையும் தற்போது தென்மேற்கு பருவமழை வலு குறைந்து காணப்படுவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும்.
ஒட்டுமொத்தமாக தற்போது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா 42 அடி இருக்கு. ஜூன் ஜூலை மாதங்களில் தென்மேற்கு பருவமழை வலுவடைவதற்கு சற்று சாதகமற்ற சூழல் நிலவுவதன் காரணமாக ஆகஸ்ட் இறுதியில மேட்டூர் அணை வெகுவாக அதிகரித்து முழு கொள்ளளவை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
அதே போல தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் இந்த சுற்றுல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. திருப்பூர் மாவட்டத்திலையும் இந்த சுற்றுல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒட்டுமொத்தமாக ஜூன் 2 முதல் ஜூன் 6 வரையிலான காலகட்டத்துல அடுத்த 5 நாட்கள் தமிழகத்தில் பரவலாக இடிமழையின் தாக்கம் இருக்கக்கூடும்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு அணைகளுமே ஆகஸ்ட் இறுதியில நிரம்புவதற்கான ஒரு சாதக சூழல் தெரிகிறது. தென்மேற்கு பருவமழையும் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3வது வாரம் வரைக்குமே நீடித்து மழைப்பொழிவு கொடுக்கும்.
ஜூன் 7ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் குறைய தொடங்கும். ஜூன் 7 முதல் 9 வரையிலான அடுத்த 3 நாட்கள் இடிமழை படிப்படியாக குறைந்து மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும்.
ஜூன் ஜூலையில் இயல்பை ஒட்டி அமைந்தாலும் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில்.
மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சீரான மழைப்பொழிவு இருக்கும். மாலை இரவு வெப்பச்சலன மழையாக தான் அமையும்.
இரவு நேரங்களில் நீடிக்கக்கூடிய அந்த வெக்கையான சூழல், வெப்பமான சூழல் வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக விலகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த சீரான மழைப்பொழிவு 2 வாரங்களுக்கு ஒரு முறை மாநிலத்தில் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்த போதிலும் இந்த வெப்பச்சலன மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் பதிவாகும். பரவலாக மாவட்டம் முழுவதும் பதிவாகாது. இரவு நேரங்களில் தான் இருக்கக்கூடும். பகல் நேரத்தில் தெளிவான வானம், வெப்பமான சூழல் நிலவும் என்பதன் காரணமாக அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் விவசாய பணிகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அடுத்த ஒரு வார காலத்திற்கு, குறிப்பாக அடுத்த 5 நாட்கள் பகல் நேரத்தில் தெளிவான வானமும் வெப்பமான சூழல் தான் நிலவும். பகல் நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அதே போல விதைப்பு பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் குறுவை சாகுபடியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகளும் தங்களது விவசாய பணிகளை பகல் நேரத்தில் எந்த ஒரு மழை இடையூறும் இன்றி தங்களது பணிகளை தொடரலாம். நன்றி. இந்த வாராந்திர அறிக்கை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை பதிவேற்றப்படும். அதே போல தினசரி அறிக்கை மழை நிகழ்வுகள் ஏற்படும் போது வெளியிடப்படும். நன்றி.